தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி Jothi's Life காணொலியில் நீங்கள் பார்க்குறது ஒரு சீனாவின் மிக பிரபலமான ஒரு உணவு தான். வாங்க வலையொலிக்குள்ளே போகலாம், எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 2 கரண்டி அளவு எண்ணெய் எடுத்துக்கோங்க. அதில் பொடியாக நறுக்கின வெங்காயத்தை சேர்க்க போகிறேன். 1 கப் அளவு எடுத்திருக்கேன். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம். வெங்காயம் பொன்னிறமாக வதங்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இதில் இஞ்சி பூண்டு ஒரு நல்ல பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கிறோம். அது கூட நான் 1 கப் அளவு டோஃபு சேர்க்க போகிறேன். இதை கைகளால் நல்லா உதிர்த்துக்கோங்க. இந்த டோஃபு பொன்னிறமாக ஆகணும்னு அவசியம் இல்லை. அது கூட ஒரு கைப்பிடி அளவு வெங்காயத்தான், அந்த ஸ்ப்ரிங் ஆனியன் சேர்த்து லேசாக பெரட்டி விட்டுக்கோங்க. இந்த உணவோட காரத்துக்காக மிளகாய் சாந்து இதில் சேர்க்க போகிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லை 2 கரண்டி அளவு நான் மிளகாய் சாந்து சேர்க்குறேன். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. டோஃபு கருகாமல் இருக்கிறதுக்கு ஒரு 1/4 கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இன்னொரு கைப்பிடி அளவு வெங்காயத்தான் சேர்க்குறேன். இது ஆப்ஷனல் தான், ஏன்னா இது கூடுதலாக ஒரு வாசனை வரும், அதுக்காக தான் இதை சேர்க்குறோம். சீன உணவுகளுக்கு அடிப்படையான சோயா சாஸ் ஒரு 2 ஸ்பூன் சேர்க்குறேன். இதில் இப்போ நம்ம டோஃபு, இன்னொரு டோஃபு சேர்க்க போகிறோம். இந்த படத்தில் பார்ப்பீங்க, இந்த சில்கன் டோஃபு தான் சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி இப்போது இதில் நம்ம சேர்க்க போகிறோம். ஏற்கனவே செஞ்சு வச்சதில் சேர்ந்து இதை மெதுவாக கலரி விடணும். ஏன்னா இந்த சில்கன் டோஃபு ரொம்ப சீக்கிரமாக உடஞ்சிடக்கூடிய தன்மை இருக்குது. மேலும் சுவை கூட்டுறதுக்காக இந்த மஷ்ரூம் பவுடர் சேர்க்குறோம். அது ரொம்பவே ஒரு சுவையை அதிகமாக்கும். அது கூட இந்த சீனர்கள் பயன்படுத்தக்கூடிய எள்ளு எண்ணெய், நம்ம நல்லெண்ணெய் சொல்கிறோம் இல்லையா, அதுவும் காரத்தை இன்னும் அதிகப்படுத்துறதுக்கு மிளகு சேர்க்குறோம். 1 ஸ்பூன் அளவு மிளகு சேர்க்குறோம். இதோடு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை மூடி ஒரு 2 நிமிடங்கள் மூடி வச்சுட்டு நம்ம திறந்தோன்னா இந்த மாஃபோ டோஃபு தயாராகிடும். இது ரொம்பவே காரசாரமாக அதே சமயம் ரொம்ப சுவையாக இருக்கக்கூடிய ஒரு உணவு தான். இது அதிகமான புரதச்சத்து நிறைந்த இந்த மாஃபோ டோஃபு செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த காணொலியை நீங்கள் தொடருங்க. மேலும் நிறைய உணவு வகைகள், இந்த மாதிரி நம்ம செய்யாத உணவு வகைகளை உங்களோடு பகிர்ந்துக்கிறதுல நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். மேலே கார்னிஷிங்க்கு இன்னும் கொஞ்சம் கூடுதலாக வெங்காயத்தான் சேர்க்குறேன். இந்த காணொலி பிடிச்சிருந்தா தொடருங்க. இதை பார்த்ததற்கு மிக்க நன்றி.